முருகன் வந்து வீட்டில் இருக்கும்போது ஃபோன் பேசிக்கிட்டே இருக்காங்க. இதனால வித்யா சந்தேகப்பட்டு இங்கே முருகன் கிட்ட கேள்வி கேட்குறாங்க. நீ யார்கிட்ட தான் பேசுற, யார்கிட்ட பேசுறேன்னு கேட்டாலும் இங்கே எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு வித்யா கேட்க, இப்போ எதுக்கு என்கிட்ட பிரச்சனை பண்ணுறேன்னு அங்கே முருகனும் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி காதலிக்கும் போது மட்டும் எங்கள் வீட்டுக்கு வருவேன், நல்லா பேசுவேன், எல்லார்கிட்டையும் நல்லா பழகுனேன், இப்போ எனக்குன்னு கொஞ்ச நேரம் கூட டைம் ஒதுக்கவே மாட்டேன் அப்படின்னு அங்கே வித்யா சத்தம் போட, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, நான் வேலை பார்க்குற கம்பெனியில் எனக்கு கொஞ்சம் சின்ன பிரச்சனை, அது விஷயமா தான் நான் பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு அங்கே முருகன் வந்து ரொம்ப அதிகமாக எங்கள் வித்யா கிட்ட கோவப்படுறாங்க. வித்யா இதை கேட்டதும், உனக்கு என்னைய விட இப்போ அந்த வேலை ரொம்ப முக்கியமாக போச்சுல, கல்யாணத்துக்கு முன்னாடி வரையும் வேலை பற்றி எதையுமே பேச மாட்டேன், லவ் பண்ணும்போது மட்டும் பின்னாடியே சுற்றிட்டு இருந்தேன், இப்போ லவ் பண்ணி கல்யாணம் ஆனதுக்கு பிறகு கொஞ்சம் கூட கண்டுக்கவே மாட்டேன், எல்லாரும் இப்படிதான் இருக்கீங்க அப்படின்னு அங்கே வித்யா வந்துட்டு சத்தம் போடவும் செய்கிறாங்க முருகன் கிட்ட. முருகன் இதனால கோவப்பட்டு வெளியே போகவும் செய்கிறாங்க. முருகன் கொஞ்ச நேரத்தில் வீட்டிலேருந்து கிளம்பி வெளியே போனதுக்கு பிறகு வித்யா ரொம்ப கோவமா அங்கே அமைதியாக உட்காந்துருக்கவும் செய்கிறாங்க. எல்லாம் என்னைய சொல்லணும், நான் தான் தேவையில்லாமல் இந்த முருகனை கல்யாணம் பண்ணிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். மீனா சொன்னாங்க, நல்ல விதமாக எடுத்து சொன்னாங்க, அங்கே முருகனுக்கு முத்து சொன்னாரு, இவங்க ரெண்டு பேரால தான் நாங்கள் இன்னைக்கு ஒன்று சேர்ந்தோம், அவங்கள மாதிரி நல்ல கப்பிள்ஸாக எங்களால் வாழ முடியலையே அப்படின்னு மனசுக்குள்ளேயே வெதும்பிக்கிட்டு அமைதியாக வித்யா வீட்டில் உட்காந்துருக்காங்க. அந்த சமயத்துல தான் இங்கே மீனா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த மீனா இங்கே கோவத்தோட அங்கே வித்யாவை பார்க்க, வாங்க மீனா, இப்போதான் உங்களை பற்றி நான் யோசிச்சுட்டு இருந்தேன்னு சொல்ல, ஏங்க யோசிக்க மாட்டீங்க, என்னை பற்றி எதுக்கு யோசிக்க மாட்டீங்க, அதான் எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே, உங்கள் ஃப்ரெண்டு ரோஹிணி உங்ககிட்ட ஃபோன் பண்ணல எல்லாத்தையும் சொல்லியிருப்பாங்களே அப்படின்னு சொல்ல, என்ன மீனா சொல்றீங்க, நான் ரோஹிணி கிட்ட பேசியே ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க எங்க வித்யா. சும்மா நடிக்காதீங்க, நீங்க எல்லாரும் நடிச்சு தானே இப்போ எங்க ஒட்டுமொத்த குடும்பத்தை ஏமாத்திட்டு இருந்திருக்கீங்கன்னு எங்க வித்யாவை பார்த்து மீனா கத்த, என்ன மீனா வந்ததும் வராதுமா என்கிட்ட எதுக்கு பிரச்சனை பண்றீங்க, முதல்ல என்ன நடந்ததுன்னு விஷயத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, ரோஹிணி பேரு கல்யாணி, ரோஹிணியோடைய அம்மா கிரி எங்க கிறிஷோட பாட்டி, கிறிஷ் தான் எங்க ரோஹிணியுடைய பையன், இந்த எல்லா உண்மையும் எனக்கு தெரிஞ்சிடுச்சுங்க அப்படின்னு சொன்னதுமே வித்யா அப்படியே திகைச்சு போய் நின்று பார்த்துட்டே இருக்காங்க. என்ன ஏன் நீங்க எதுக்குங்க இப்படி ஷாக் ஆகுறீங்க? ஷாக் ஆக வேண்டியது எங்க ஒட்டுமொத்த குடும்பம் தானே, உங்களால தானே எங்க குடும்பம் எல்லாருமே இப்ப ஏமாந்துப்பட்டு நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல, மீனா இதுக்கு நான் என்ன மீனா பதில் சொல்ல முடியும்? ரோஹிணி ஆசைப்பட்டா, அவ கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சா, நான் சொன்னா மட்டும் அவ கேட்டு போறாளா? இப்பவும் நீ உண்மையை சொல்லிடு, அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லதுன்னு அவகிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஆனா நான் சொல்றதை அவ கேட்குற மாதிரி இல்லையேங்க அப்படின்னு சொல்ல, ஆமாங்க நீங்க என்ன பண்ணுவீங்க, நீங்களா அந்த வீட்டுக்கு வாழ வர சொன்னீங்க, இல்லை நீங்களா போய் சொல்ல சொன்னீங்க? இல்லையே, எல்லாமே இந்த ரோஹிணி எடுத்த முடிவு தானே அப்படின்னு கோவத்தோட எங்க பார்க்க அங்க வித்யாவுடைய முகம் அப்படியே மாறுது. வித்யாவுடைய முகம் மாறி போய் ரொம்ப கவலையோட நிக்கிறது எங்க மீனாவும் கவனிக்கிறாங்க. இனிமே உங்ககிட்ட பேசி எதுவுமே ஆக போறதில்ல, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிளம்ப, தயவு செஞ்சு நான் மன்னிச்சிருங்க மீனா, நானே ஏற்கனவே செம்ம டென்ஷன்ல இருந்துட்டு இருந்தேன், நீங்க வேற இப்ப வந்து இதெல்லாம் சொல்லும் போது எனக்கு மனசுக்கு ரொம்ப வருத்தமாவும் கஷ்டமாவும் போயிடுச்சுன்னு சொல்ல, இனி நீங்களாச்சும் அந்த ரோஹிணியாச்சும், இனிமே நீங்க யார் சொல்றதையும் நான் நம்ப போறதே இல்லை அப்படின்னு மீனா ரொம்ப கோவமா கத்திட்டு அந்த இடத்த விட்டு போகவும் செய்றாங்க. மீனா ரொம்ப கோவத்தோட வெளியே வரும்போது தான் அங்க அருணும் முருகனும் பேசிக்கிட்டு இருக்கதை இங்க மீனா கேக்குறாங்க. நான் சொன்ன மாதிரி எல்லா வேலையும் பர்ஃபெக்டா முடிச்சிட்டீங்களா முருகன் அப்படின்னு சொல்ல, ஆமா எல்லாத்தையும் முடிச்சிட்டேன்னு சொல்லிடுறாங்க. கொஞ்ச நேரத்துல அவங்க பேசிட்டு அந்த இடத்த விட்டு போனதுக்கு பிறகு முருகன் திரும்பி பார்த்தா இங்க மீனா நிக்கிறாங்க. வாங்க சிஸ்டர், நீங்க எப்ப வந்தீங்கன்னு சொல்லி முருகன் அதிர்ச்சியோட ஆச்சரியத்தோட அவங்கள பார்க்க, மீனா எதுவுமே புரியாத மாதிரி அங்கே நின்றுட்டு இருக்கேன். பின்னாடியே வித்யா வந்து நிற்கிறாங்க. சிஸ்டர் எப்போ வந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்க அப்பயும் வித்யா வந்துட்டு எங்கள் முருகன் கிட்ட பேசல. ஏன்னா முருகன் சண்டை போட்டுட்டு போனதுனால அவங்க எதுவுமே பேசாம அமைதியாக நின்றுட்டே இருக்காங்க. அப்போ முருகன் மீனாவை பார்க்குறாங்க. இல்லை சிஸ்டர் அது வந்து அப்படின்னு சொல்ல, உண்மையிலேயே நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, சிஸ்டர் அது வந்து அப்படின்னு சொல்ல, உள்ளே வாங்க பேசிக்கலான்னு சொல்லிட்டு முருகனை கூட்டிட்டு உள்ளே போகிறாங்க. இல்லை சிஸ்டர் நான் வந்து ஐடி கம்பெனியில் தான் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்ல, அப்போது இவர்கிட்ட என்ன பேசிக்கிட்டு இருந்தீங்க, நீங்கள் பேசிக்கிட்டு இருந்த எல்லாத்தையும் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்ல, இல்லை சிஸ்டர் அது வந்து அப்படின்னு தயங்கியபடி நிற்க முருகனும் அப்படின்னு நின்றுட்டு இருக்காங்க. இல்லை இந்த விஷயத்தை வெளியே சொல்லக்கூடாதுன்னு அது ஒரு சீக்ரெட்டான டாஸ்க்கு கொடுத்துருக்காங்க, அதை நான் சொன்னேன்னா பெரிய இஷ்யூ ஆகிடும்ல அப்படின்னு சொல்ல, இங்கே கேட்டேன் மீனாவும் வித்யாவும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்துக்கிட என்கிட்ட மறைக்கிற அளவுக்கு அப்படின்னு என்ன விஷயத்தை என்கிட்ட மறைக்கிறேன்னு வித்யா கோவப்படுறாங்க. அதுக்குன்னே முருகனும் கொஞ்சம் நேரம் கழிச்சு எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்தவங்க, சரி நான் இதை உங்களை நம்பி சொல்கிறேன், ஆனால் இந்த விஷயம் வெளியில யாருக்கும் சொல்ல வேணாம், என் முத்து அண்ணனுக்கு கூட தெரிய வேணாமே அப்படின்னு சொல்ல, முதல்ல விஷயத்த சொல்லுங்க அப்படின்னு வித்யா கேட்குறாங்க. இல்லை நான் போலீஸ்காரங்களுக்கு ஸ்பையாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கவும் செய்கிறேன் சைடில், அந்த வேலையை கூட வாங்கி கொடுத்தது இங்கே அருண் சார் தான் எனக்கு இந்த வேலையை வாங்கி கொடுக்கவும் செஞ்சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட பிறகு மீனாவுக்கும் வித்யாவுக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சியை காத்திருக்கு. என்ன சொல்றீங்க, அப்போ ஸ்பையா வேலை பார்த்துட்டு இருக்கீங்களான்னு சொல்ல, நீ என்கிட்ட கோவப்பட்டப்ப கூட என்னால் உங்ககிட்ட விஷயத்த சொல்ல முடியல, ஆனால் இப்போ என்னால் சொல்லாமலும் இருக்க முடியல, இந்த விஷயத்தை எப்படியாவது சொல்லி உங்ககிட்ட புரிய வைக்கலாம்னு நினச்சி தான் நானும் வீட்டுக்கு வேகமாக வந்தேன், ஆனால் சிஸ்டர் எல்லாத்தையும் கேட்டுட்டாங்க அப்படின்னு அங்கே முருகன் சொல்கிறாங்க. இதை கேட்ட வித்யா, அப்போ நீ ஃபோனில் அடிக்கடி பேசிட்டு இருந்தது எல்லாம் இது விஷயமா தான் வித்யா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வேலை வந்திருக்கேன், அந்த வேலையை முடிச்சணும் அப்படின்னு சொல்ல, என்னன்னு சொல்லி இங்கே கேட்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு டிவி ஆன் பண்ணுறாங்க. டிவி ஆன் பண்ணால் இவங்க வேலை பார்க்குற கம்பெனியாக அந்த கலாவோட கம்பெனி தான். அங்கே அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறதே அந்த கலாவை தான். இதை பார்த்ததும் பெரிய அதிர்ச்சியாக இருக்குது இங்கே மீனாவுக்கு. இவங்களையா இந்த மேடமையா அப்படின்னு மீனா கேட்க, இவங்க என்ன தப்பு பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இருநூத்தி எழுபத்தஞ்சு வீடுகள் கட்டியிருக்காங்க இல்லையா, அதுக்கான பூ ஆர்டரை நான் தான் வாங்கியிருக்கேன், ஏன் அதுக்கான ஹோம் அப்ளைன்ஸை ரோஹிணி தான் வாங்கியிருக்காங்க, அப்படி இருக்கப்போ இவங்க என்ன தப்பு பண்ணாங்க, இவங்க நேர்மையான ஆளாச்சே அப்படின்னு மீனா பதட்டத்தோடையும் அதிர்ச்சியோடையும் ஆச்சரியத்தோடையும் கேட்க, ஆமா மேடம் நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், ஆமா சிஸ்டர் நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், நான் இவங்க கம்பெனியில பல வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்கேன், எப்போதுமே நேர்மையா தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்ல, பின்ன இப்போ என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் அவங்க நேர்மையாக தான் இருக்காங்க, அந்த விஷயத்துல அவங்கள நாங்கள் தப்பே சொல்ல முடியாது. ஆனால் அவங்க பண்ண இன்னொரு தப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. என்ன விஷயம்னு சொல்லிட்டு இங்கே மீனாவும் வித்யாவும் பார்த்து கேட்க, அவங்க ஒரு குழந்தைய அடாப்ட் பண்ணணும்னு நினச்சிருக்காங்க, அதுவும் இல்லீகலான முறையில். அதுக்கு உடனே இருந்தது யாரு தெரியுமா, கோ சிஸ்டர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்கன்னு கேட்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்களையும் அரெஸ்ட் பண்ண போலீஸ் அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்கன்னு சொன்னதும் இங்கே ரோஹிணி இங்கே வந்துட்டு வித்யா மீனா ரெண்டு பேரும் பதட்டத்தோட எங்கள் முருகனை பார்க்க, என்னை மன்னிச்சிருங்க சிஸ்டர், நான் என்ன சிஸ்டர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல மூணு பேருமே கிளம்பி நேராக அங்கே முரு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. இவ எதுக்கு இங்கே வந்தா, இவ கோச்சிட்டு அம்மா வீட்டுக்கு தானே போயிருந்தா, அவ இங்கே இனிமே வந்தாலும் வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு நினச்சிட்டு ஏன் நில்லடி அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தனை ஒரு நிமிஷம் என்ன சொல்ல வரேன்னு கேளுங்க அப்படின்னு சொல்ல, ஏய் நில்லடி, இந்த வீட்டை விட்டு வெளியே போனவ திரும்ப எதுக்குடி இந்த வீட்டுக்கு வந்த, அப்படியே போனவ போனவளாவே இருக்கட்டும், இனிமே இந்த வீட்டுக்கெல்லாம் நீ வர வேண்டாம், இனிமோ நீ சமைச்சாதான் இந்த வீட்டிலேயே இந்த குடும்பமே ஓடுற மாதிரி ஒரு என்ன வேற இருந்துகிட்டு இருக்கேன், இங்கே எல்லாருமே நல்லா தான் இருக்கும், இனிமேல் இந்த வீட்டு பக்கமே வர வேண்டான்னு அங்கே விஜயா அடிச்சு துரத்துற விதமாக பேசும்போது அங்கே அண்ணாமலை கொஞ்சம் நிறுத்தியா விஜயா, அங்கே மீனா வீட்டுக்கு வந்ததே எனக்கு சந்தோஷமாக தான் இருக்கு, உள்ள வாமான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. கூடவே வித்யா முருகன் வர இவங்களை எதுக்கு இவ கூட்டிட்டு வந்தான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது ரோஹிணி வெளியே வராங்க. ஏ வித்யா வாடி அப்படின்னு சொல்லி இங்கே வந்துட்டு சந்தோஷமே இல்லாமல் முகத்தில் இங்கே கூப்பிடவும் செய்ய இங்கே ரோஹிணி வந்துட்டு பார்த்து முறைக்கவும் செய்கிறாங்க. வித்யாவும் என்னடி நினச்சிட்டு இருக்கோம் மனசுல, உன்னை நான் ரொம்ப நல்லவன்னு நினச்சேன்னு சொல்லு, என்னாச்சு இப்போ எதுக்கு நீ என்கிட்ட கோவப்படுற அப்படின்னு அங்கே ஒரு மாதிரி கேட்க போலீஸ் வந்து நிற்கிறாங்க. போலீஸுங்க ஐமா இங்கே மாட்டிக்கவும் செய்கிறாங்க. போலீஸ் வந்துட்டு உங்கள் மருமக ரோஹிணியை நாங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டு போகலான்னு வந்திருக்கோம்னு சொன்னதும் இங்கே படபடப்பா போயிடுது. இங்கே நம்ம விஜயாவுக்கு என்னாச்சு சார், என்ன பிரச்சனை அப்படின்னு பதட்டத்தோட கேட்குறாங்க. அதுக்கு வந்த போலீஸும் இவங்க ஒரு சின்ன கிட்னாப், அதாவது ஒரு குழந்தைய அடாப்ட் பண்ணுற விஷயத்தில் இவங்க மாட்டியிருக்காங்க, இவங்களை ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு போய் விசாரிக்க வேண்டியது இருக்கு, அடாப்ட் பண்ணணும்னு இருந்தால் அவங்களையும் நாங்கள் ஸ்டேஷனில் கொண்டு உட்கார வச்சுட்டோம்னு சொல்ல, என்ன ரோஹிணி இதெல்லாம் அப்படின்னு பதட்டத்தோட மனோஜ் கேட்க, இல்லை சார் அது வந்து அவங்க குழந்தை இல்லை, ரொம்ப வருஷமா எனக்கு ஒரு குழந்தை அடாப்ட் பண்ணி கொடுக்க முடியுமான்னு சொல்லி கேட்டாங்கன்னு சொல்ல, அதுக்கு நீங்கள் எவ்வளோ பணம் வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது ரோஹிணியை பார்த்துட்டு மனோஜும் அங்கே விஜயாவும் பார்த்தபடி நிற்க, இல்லை சார் பணம் எதுவும் நான் வாங்கலை சார்னு சொல்ல, ஓ அப்போ இனிமே தான் பணம் உங்களுக்கு தரப்போகிறாங்களா என்ன அப்படின்னு சொல்லிங்க கேட்குறாங்க. எவ்வளோ பணம் டீல் பேசியிருந்தீங்கன்னு கேட்டேன், ஸ்டேஷனுக்கு போய் கூட்டிகிட்டு போய் விசாரிச்சாதான் உண்மை சொல்வீங்களா அப்படின்னு கேட்க இங்கே ஸ்டேஷனுக்கு தர தரன்னு ரோஹிணி இழுத்துட்டு போகவும் செய்கிறாங்க. கூடவே முருகன், அதுக்கப்புறமா வீட்டில் இருக்க அத்தனை பெரும்போக, டே முருகா என்னடா வேலை பார்த்துருக்குன்னு சொல்லி வந்ததுமே முத்து முருகனை பார்த்து கேட்க, அண்ணே நான் மன்னிச்சிருங்கண்ணே, நான் இன்னும் வேணும்னு பண்ணலைண்ணே, எனக்கு ஒரு விஷயம் சொன்னாங்க நான் அதை செஞ்சேன் அவ்வளோதானே அப்படின்னு சொல்ல, பரவாயில்லடா நீயும் நல்லா ஸ்பை வேலை நல்லா தான் பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே முத்துவும் நான் கண்டுபிடிக்கணும்னு நினச்ச விஷயத்த நீ ஒரு ஸ்பையாக இருந்து நல்லா வேலை பார்த்து கண்டுபிடிச்சிட்டியே அப்படின்னு முருகனை பாராட்டுற விதமாக பேச, ஏய் இங்கே ரோஹிணியை கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க, நீ என்னமோ அவனை பாராட்டிட்டு இருக்கேன்னு அங்கே மனோஜ் வந்துட்டு முத்துவை பார்த்து கோவப்படுறாங்க. நான் தான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நீ நினச்சி சந்தோஷப்பட்டல, அப்புறம் என்ன அப்படின்னு அங்கே முத்து வந்துட்டு மனோஜை பார்த்து கேட்க, இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு நேரம் இல்லை, முதல்ல ரோஹிணியை வெளியே எடுக்கணும், அதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, நீங்கள் நினச்சா கூட ரோஹிணியை வெளியே எடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மேடம் எனக்கு எவ்வளவோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அவங்க பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் அவங்க நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஸோ நான் அவங்களுக்காக பேசி தான் ஆகணும்னு அங்கே மீனா ஸ்டேஷனில் அங்கே உட்காந்துருக்கவர்கிட்ட போய் பேசுகிறாங்க. சரி இவங்க எந்த தப்பும் பண்ணலை சார் அப்படின்னு சொல்ல, நீ யாருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் அவங்க கிட்ட பூ ஆர்டர் எடுத்திருக்கேன் சார், இரநூத்தி எழுபத்தஞ்சு வீடுகளுக்கு நான் தான் சார் பூ கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்ல, நீ எல்லாம் இவங்களுக்காக பேச வந்துட்டியமான்னு சொல்ல, சார் இதுக்காக பெரிய பிஸ்னஸ் மேன் இவங்கெல்லாம் வந்து பேசணும்னு அவசியம் இல்லையே, கொஞ்ச நாள் இவங்க பழகின விதத்திலே இவங்க எப்படிப்பட்டவங்கன்னு எனக்கு தெரியும், என்ன சார் ஆசைப்பட்டாங்க, குழந்தை இல்லை அதை தத்தெடுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க, அதை தானே பண்ணாங்க அப்படின்னு சொல்ல, இந்த வாழ்க்கையில் எத்தனை பேர் குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, ஏன் குழந்தைங்க அம்மா அப்பா இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, அப்படி அம்மா அப்பா இல்லாத குழந்தைங்களுக்கு அம்மாவாக இருக்கணும்னு ஆசைப்பட்டவங்க தானே, இதில் என்ன சார் தப்பு இருக்குன்னு சொல்ல, லீகலாக பண்ணணும், இல்லீகலாக பண்ணுனா பிரச்சனை தானே வரும் அப்படின்னு சொல்ல, அப்போது சொந்த குழந்தையவே தான் பெத்த குழந்தையவே தத்து கொடுக்கணும், இந்த ஒருத்தவங்களுக்கு கொடுத்தணும்னு நினச்சவங்களுக்கு என்ன சார் தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்ல, அதை விட பெரிய தண்டனை இவங்களுக்கு கொடுக்கறத விட அதிகமாக அந்த பொண்ணுக்கு கிடைக்கும்னு சொல்ல, அப்போ அந்த தண்டனை ரோஹிணிக்கு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு அங்கே நிற்கிற விஜய மீனாவை பார்த்து மறைக்க, உண்மைதான் அத்தை சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல ரோஹிணி அப்படியே அழுதபடி நிற்கிறாங்க. இப்போ வாச்சும் உண்மையை சொல்வியா, இல்லை இப்போயும் சுயநல சுயநலவாதி மாதிரி உண்மையை மறைச்சிட்டு அப்படியே வாழ்ந்துடலாம்னு நினைக்கிறியா? ஒரு பொய்யை ரொம்ப நாளைக்கு சொல்ல முடியாது ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வித்யாவும் அங்கே மீனாவும் சொல்கிறாங்க. என்ன எல்லாரும் மன்னிச்சிருங்கன்னு வித்யா எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுட்டு விஷயத்தை விஷய விஷயத்தை வித்யாவே தன்னுடைய வாயால் எல்லார்கிட்டையும் சொல்ல, அதை கேட்ட அத்தனை பேருமே அதிர்ச்சி போங்க. இங்கே வித்யாவையும் பார்க்குறாங்க, மீனாவையும் பார்க்குறாங்க. என்ன மீனா சொல்கிறேன்? ஆமாங்க, நான் இதுக்காக தான் இத்தனை நாள் வீட்டுக்கு வராமல் இருந்தேன். ஆனால் அது தெரியாமல் உங்களை சீன்றவங்க சீண்டிகிட்டே தானே இருப்பாங்க. மாலையை கிளட்டினதுக்கு பிறகு உங்களுக்கு முன்னாடி வந்து அன்னைக்கு பேசின அதே பேச்சை இப்போ பேச சொல்லுங்கன்ற மாதிரி அங்கே நின்றுக்கிட்டு இருக்க அருணை பார்த்து ஜாடையாக பேசவும் செய்கிறாங்க இங்கே மீனாவும். ஏன்னா நேருக்கு நேர் மோதுறதுல தாங்க தைரியம் இருக்குது தானே, எல்லாமே இருக்குது. இப்படி கோலம் மாதிரி ஒருத்தவங்க மாலை போட்டிருக்காங்க, அவங்கள எவ்வளோ வேணாலும் சீண்டலாம், அப்போ கோவப்பட மாட்டாங்கன்னு நினச்சி சீன்றதுக்கு பேரே வேற அப்படின்னு சொல்லி அந்த அருணை பார்த்து முறைச்சிட்டு சாடையை பேசிட்டு இங்கே மீனா வந்துட்டு முத்துவா பார்க்குறாங்க. உண்மையை மறைக்கணும்னு நான் நினைக்கல, ஆனால் இந்த விஷயத்தை எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் தயங்கி நின்னேன். இப்போ சொல்கிறதுக்கு காரணம் பணத்துக்காக பெத்த குழந்தைய கூட விற்க தயாராக இருக்க இந்த மாதிரி அம்மாலாம் எதுக்குங்க இங்கே கிருஷிக்கு அம்மாவாக இருக்கணும், முதல்ல இவெல்லாம் உள்ளே தூக்கி வைக்கிறதாங்க சரியாக இருக்கும் அப்படின்னு இங்கே மீனா சொல்ல, அப்போதான் அங்கே உட்காந்துருக்க கலாவுக்கே புரியுது அவள் கொடுக்கணும்னு நினச்சது தன் தான் பெத்த குழந்தையவான்னு சொல்லி பார்க்குறாங்க. இவளுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய கதை இருக்கான்ற மாதிரி கலா புரிஞ்சுக்கவும் செய்கிறாங்க. அதுக்குள்ளே எங்கள் கலாவுடைய வக்கீல் வந்துடுறாங்க. ஏன்னா அவங்களுக்காக வந்துட்டு அவங்கள ஜாமீனில் எடுக்கவும் செய்கிறாங்க. இப்போ அவங்க எந்த பிரச்சனையும் இல்லாமல் சேஃபாக வெளியே வர்றது மட்டும் இல்லாமல் தனக்காக பேசின மீனாவை நினச்சி பெருமைப்படுறது மட்டும் இல்லாமல் சந்தோஷப்பட்டுட்டு இந்த குடும்பத்துக்காக இல்லைனாலும் ஒருத்தவங்களை காப்பாற்றணும், ஒரு குழந்தைய வந்துட்டு காப்பாற்றணும்னு உண்மையை சொன்னல, அது வரைக்கும் சந்தோஷமா. நான் பண்ணதும் தப்பு தானே, இல்லீகலாக நான் எதையுமே செஞ்சுருக்கக்கூடாது, லீகலாக தான் நான் எதையுமே ட்ரை பண்ணியிருந்திருக்கணும். இனிமேல் நான் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன் மீனா, உனக்கு கொடுக்குற ஆர்டர் படி அதை விட அதிக நான் பணத்தை வந்துட்டு நான் உனக்கு கொடுப்பேன். ஏன்னா உன்னுடைய நம்பிக்கை, உன்னுடைய நேர்மை, இது எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் கொஞ்சம் கூட நேர்மை நம்பிக்கை எதுவுமே இல்லாமல் துரோகம் பண்ண இவ்வளோ மாதிரியான ஆட்கள் எல்லாம் உள்ளே இருக்க வேண்டியவங்க தான். இப்போவே எங்களுடைய ஆர்டர் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணுறேன்னு அந்த கலா மேடம் சொல்லிட்டு அங்கிருந்து கோபத்தோட அந்த ஸ்டேஷனை விட்டு வெளியே போக ரோஹிணி அழுதுகிட்டே நிற்கிறாங்க. சார் இப்போ இவளுக்கு என்ன சார் தண்டனை கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு அங்கே வர வித்யாவும் கேட்குறாங்க. வித்யா வந்துட்டு இப்படி தனக்கு எதிராக பேசினதை பார்த்ததும் நீ கூடவா வித்யா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கண்ணால் ஒரு மாதிரி பார்க்க, இல்லை ரோஹிணி, இதுக்கப்புறம் ஒரு குடும்பத்தை ஏமாத்துறது ரொம்ப பெரிய தப்பு. ஆனால் பெத்த குழந்தைக்காக தான் நான் இதெல்லாம் செய்கிறேன், எப்படியாவது கிருஷ்ணன் வாழ்க்கையில் சேர்த்துப்பேன், மனோஜ் கூட சேர்ந்து வாழ்வேன்னு சொன்னது எல்லாமே பொய்யா? அப்போ நீ இன்னைக்கு பணத்துக்காக பெத்த பையனே விற்கணுன்ற ஒரு நிலைமைக்கு போயிருக்கே, இதுக்கு பேர் என்ன ரோஹிணி? உனக்கு உங்கள் மாமியாரும் உனக்கு உன் புருஷனும் தானே முக்கியம். அவங்கள பணத்தால் எதை வேணாலும் செஞ்சிடலாம். அதுக்கு நீ பெத்த குழந்தைய ஒருத்தவங்க கிட்ட ஒப்படைக்கிற அளவுக்கு போயிருக்கனா? நீ எல்லாம் மனுஷியே கிடையாது. அன்னைக்கு அவங்க பெரியம்மாவும் பெரியப்பாவும் குழந்தை இல்லை, நாங்கள் கிருஷை பார்த்துக்கிறோன்னு சொல்லும்போதே நீ கிருஷை ஒப்படைச்சிருந்துருக்கலாமே.
ஆனால் அவங்க கிட்டேருந்து கொடுத்தா அவங்க கிட்டேருந்து எதுவுமே சொத்து பத்து இல்லை, பணமும் உன் கைக்கு வரப்போகிறதில்ல, அதுக்காக தானே பணம் இருக்கிறவங்க கேட்டால் குழந்தைய கொடுத்தலாம்னு நினச்சிட்டு இருந்தப்ப கிறிஷோட அனுமதி இல்லாமல் சம்மதம் இல்லாமல் அவனுடைய மனசை மாற்றி நீ அவனை ஒருத்தவங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சது ரொம்ப பெரிய தப்பு. இதுக்கு முத்து மீனா கிட்டேயே கிறிஷ் நல்லபடியாக வளர்ந்துட்டு போயிடுவான், அவனுக்கு நல்ல அம்மா அப்பாவும் கிடைச்ச மாதிரி இருப்பாங்கன்னு வித்யா அசிங்கப்படுத்திட்டு போகிறாங்க. என்ன முருகனும் வந்துட்டு சாரிண்ணே அப்படின்னு சொல்ல, டேய் இன்னைக்கு நீ பண்ண நல்லதுனால தாண்டா விஷயமே வெளியே வந்திருக்குன்னு சொல்லி உங்கள் முத்து முருகன் கிட்ட சொல்கிறாங்க. முருகனும் வித்யாவும் அந்த இடத்த விட்டு வெளியே போக மீனாவும் குடும்பத்தில் இருக்க அத்தனை பேரும் அதிர்ச்சியோட இங்கே நின்றுகிட்டு இருக்க அந்த நேரத்தில் போலீஸ் ஸ்டேஷனில் எங்கள் ஒரு விஜயா கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துறாங்க. இது என்னோட கம்ப்ளைண்ட் பிடிங்கன்னு சொல்ல என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை படித்து பார்க்குறாங்க. என்னுடைய குடும்பத்தை ஏமாத்தினதுக்காகவும் கல்யாணத்தை மறைச்சு ஒரு குழந்தை இருக்கிறத மறைச்சு என் பையன் வாழ்க்கைக்குள்ளே நுழைஞ்சதுக்காகவும் இவன் மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். சட்ட ரீதியாக நான் இதை எதிர்கொள்ள தயாராக இருக்கேன். ஸ்டேஷன் கேஸு அப்புறம் கோர்ட்டுன்னு நான் இது எதுனாலும் நான் பார்த்துக்க தயாராக இருக்கேன். இவகிட்டே இருந்து நான் பணத்தை வாங்காமல விட மாட்டேன், இவளை இனிமேல் மனோஜ் வாழ்க்கையில் சேர விடவும் மாட்டேன் அப்படின்னு சொல்ல, இப்பவும் பணம் தான் உனக்கு முக்கியமாக வச்சேன்னு சொல்ல, பணம் எனக்கு முக்கியம் இல்லைங்க, அதுவும் இவ கொடுக்குற பணம் எனக்கு எதுக்கு, அதுவும் இவளுக்கு நான் கொடுக்குற தண்டனை இதுதான். ஸ்டேஷனில் ஸ்டோ அதாவது கோர்ட்டில் இப்படி என்ன தண்டனை இவளுக்கு கிடைக்கும்னு தெரியல, ஆனால் இவளுக்கு என்ன தண்டனை கொடுத்தா சரியாக இருக்கும்னு எனக்கு தோணுதோ அதை தான் நான் செஞ்சிருக்கேன்னு விஜயா மனசுடைஞ்ச மாதிரியும் ரொம்ப கோவத்தோடையும் ரோஹிணியை பார்த்து திட்டிட்டு அந்த இடத்த விட்டு வெளியே போகிறாங்க. மொத்தத்தில் மீனா வித்யா இவங்க எல்லாரும் அதுவும் முருகனால் முருகன் ஸ்பை வேலை பார்த்ததுனால இப்படிப்பட்ட விஷயமும் வெளியே வந்திருக்கு. பணத்துக்காக, அதுவும் அவங்க தரேன்னு சொன்ன பணத்துக்காக தான் ரோஹிணி இதை செஞ்சுருக்காங்க. எப்படியாவது ஆண்டிகிட்ட இதை கொடுத்து மனோஜ் கிட்டையும் கொடுத்து மனோஜ் கிட்டையும் இங்கே ஆண்டிகிட்டையும் உண்மையை சொல்லி அதுக்கப்புறமா இங்கே எப்படியாவது கிருஷை வந்துட்டு நம்ம வாழ்க்கையில் கொண்டு வந்துடலாம், அந்த மேடம் கிட்ட பேசி அதுக்கப்புறம் வேறு ஒரு குழந்தைய வந்துட்டு புக் பண்ணி நம்ம எப்படியாவது அம்மா அம்மா அப்பா இல்லாமல் இருக்கிற குழந்தைங்களை எப்படியாவது கண்டுபிடிச்சி அந்த மேடம் கிட்ட ஒப்படைச்சிட்டு கிருஷி நம்ம கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் இந்த வேலையை பார்த்துருக்காங்க. ஆனால் கடைசியில் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் சிக்கி இங்கே ரோஹிணி அல்லல் பட்டு நிற்கவும் செய்கிறாங்க.